பணமே வாங்காத.
அம்மாளுக்கு போட்டேன்.
சரிங்கம்மா, ரொம்ப என்ன கேள்வி கேட்கறாங்க நீங்க. நமக்கான கொள்கை கிடையாது, இந்த பிள்ளைங்களுக்கான கொள்கை.
இந்த பிள்ளைகள கொள்கை.
இணைவோம் இணைவோம் மனிதம் காக்க இணைவோம் இணைவோம்.
வணக்கம், வணக்கம் ஐயா. நீங்க எல்லாம் வாழ்ந்து முடிச்சிட்டீங்க. இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் இன்னும் வாழ்ந்து முடிக்கல. அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுங்க.
எங்களுக்கு கஞ்சி புள்ளிகளை ஊத்தாத, பொண்டாட்டி புள்ளைய தானே பாக்குது.
எந்த கட்சிக்கு போட்டீங்க?
அம்மாளுக்கு போட்டேன்.
அம்மாளுக்கு போட்டல, அந்த அம்மா வந்து அந்த அம்மா ஆள் வந்து பார்த்தாங்களா?
பார்த்தா இல்லையா?
ஓட்டு போட்டதாலதான் நீ இந்த நிலைமையில உக்காந்துட்டு இருக்கிற.
எல்லாம் வாங்குறாங்க காசு.
நீ இல்லைன்னு மாமா எல்லாரையும் தான் சொல்ற, உன்னை மட்டும்
எனக்கு
நாங்களே எழுதி தந்தோம். உங்க மாசம் மாசம் நாங்க காசு நாங்க வாங்கி தரோம்.
இந்த கட்சி காசு வேணாம் அம்மா எங்களுக்கு.
கட்சி காசு கிடையாது, ஓஎப் காசு தானே கேக்குறீங்க நீங்க. அந்த ஓஎப் காசு நீங்க ஜெயிச்சா நாங்க
நாங்க ஜெயித்தா தானே வர முடியும், அவங்களுக்கு கொடுக்க முடியும்.
இந்த மாதிரி நான் கஞ்சி இல்லாத உக்காந்து எந்த நிலம்
கைப்பாடு நாங்க சாப்பிடணும்.
எல்லாருக்கும் அப்படிதான், எல்லாருக்கும் அப்படிதான்
வச்சிருந்தேன் அம்மா? எந்த மாமனார் மாமியார் எனக்கு நிலம் வச்சிருந்தாங்க. நான் அது கொடுக்க கொடுக்க ஆனாச்சு. நானும் வந்து தானே எங்கள் மாமனார் மாமியார் ஆனாச்சு.
சரிங்க, நீங்க விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நாங்க ஓஎப் காசு
நாங்க எந்த ஆட்சி இருந்தாலும், நான் சொல்றேன் சார், எந்த ஆட்சி இருந்தாலும் நாங்க காசு வாங்காத ஓட்டு போடுறேன்.
பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ஆமா,
வர்றவங்க எந்த கட்சிக்காரர் புதுசா வராங்களோ அவங்க கையில பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம், சண்டை போடுறோம்.
சண்டை போடுறோம். நம்ம சுயமா உழைக்கிறத யோசிக்கிறது கிடையாது, புரியுதுங்களா?
அந்த 200 ரூபாய் அந்த நைட்டு வருது பாருங்க, அந்த 200 ரூபாயில மாறி போறாங்க.
சட்டப்படி காசு வாங்காத ஓட்டு போட்டதான் நியாயமா கேட்கணும்.
ஓட்டு போடணும் கண்டிப்பா.
படிச்சுட்டு
அதை கேட்கணும்.
அதான் இதான் இதான்
நாங்க காசையும் வாங்க மாட்டோம். நாங்க உரிமையா கேட்பேன். வந்தா ஏங்க எங்களுக்கு இது செய்யலன்னு கேட்பேன்.
கேளுங்க கேளுங்க, உங்க உரிமை செய்யணும், நம்ம காசுதான்.
அதான் எங்க உரிமை. அன்னைக்கு காசு வாங்கினா வச்சுக்க, நீ அன்னைக்கு 500 ரூபாய் வாங்கின சரியா போச்சு போன்னுவாங்க.
நீங்க கேட்கலாம், நீங்க பேசுறது தப்பு இல்லம்மா, கரெக்டா தான் பேசுறீங்க.
கரெக்டா பேசுறீங்க.
போடுறோமா, எல்லாருக்கும் போடுறோம்னு சொன்னேன்.
கிடையாது, அது இருக்கிறது நம்ம உழைக்கிறோம், போயிட்டு நடுவுக்கு போறோம், களைக்கு போறோம், எல்லாம் போறோம்.
சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, நம்மளுடைய மாற்றம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. சரிங்களா? ஒரு தடவை மாத்தி போடுங்க, உங்க
சரிங்களா?
போடுறோம் நாங்க போடுறேம்மா, போடுறேன்னு சொல்லலாம்.
பொண்ணா நினைச்சு ஒரு தடவை மாத்தி போடுங்கம்மா. சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. நீங்க சொல்ற வார்த்தையே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
என்னாட்ட பொண்ணுங்க நீங்க. போடுறேம்மா.
இவ்வளவு நாளா அம்மாவுக்கு போட்டீங்களா? இனிமேல் இந்த அம்மாவுக்கு போடுங்க.
இந்த அம்மாவுக்கு போடுறோம்.
இது தவிர மத்த எந்த கட்சிக்கும் வாய்ப்பே கிடையாது. அவன் சம்பாரிச்சு அவன் குடும்பம் முன்னேறதுக்கு தான் பார்ப்பான். அவன் போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல படுப்பான், நம்மளை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அனுப்புவாங்க. அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஒரு தரமான மருத்துவமே இருக்காது. சரிங்களா? நம்ம பெண்கள் நினைச்சா மாத்தலாம். சாராய கடையை தவிர வேற எதுவுமே பண்ணி வைக்கல. உங்களுக்கு தெரியும் சாராய கடையால என்ன இது தீங்கு நடந்துன்னு இருக்குது, நம்ம குடும்பத்துல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி.
நாம தான் மாத்தணும். நம்ம மாத்த வரல, மாற்றம் வரல, மாற்றம் வரலன்னு நினைக்கிறோமே தவிர மாறணும். நாம மாறினா தானே நம்ம அந்த இடத்துல போன உடனே ஒரு 200 ரூபா காசு 5 வருஷத்துக்கு 200 ரூபாய் கொடுக்குறான். அந்த 200 ரூபாய்க்கு நம்ம ஓட்டை வித்துட்டு இந்த நடுத்தெருவுல உட்காந்துட்டு இருக்கிறோம். ஒரு தடவை பெண்கள் அதை தான் சொல்றேன், அதுல ஒரு
அதுதான் 1008 கேள்வி கேட்டு போறாங்க.
அது நம்ம வாங்காம நம்ம அவன் சட்டையை பிடிச்சி நம்ம அதிகாரமா நம்ம கேள்வி கேட்கலாம்.
தடவை பெண்கள் சிந்திச்சு சிந்திச்சு வாக்கு போடுங்க. இது வரைக்கும் யாராவது வேட்பாளர் யாருமே வந்து இந்த அளவுக்கு பேசி இது பண்ண மாட்டான்.
ஏன்டா நான் ஓட்டு போட்டுன்னு எனக்கு ஏன்டா எனக்கு சேவை செய்யலன்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம்.
ஏன்னா நீ 200 ரூபாய் எலும்பு துண்டை தூக்கி போட்டா நீ ஓட்டு போட்டுடுவ அப்படிதான் நினைப்பான்.
அதான் நடக்குது.
அததான் நினைப்பான். நாம மாறணும்னு வச்சுக்கோயேன், அந்த மாற்றம் நாம தான் கொண்டு வரணும்.
அதுக்காக உங்க ஓட்டு உரிமையை நீங்க விற்காதீங்க.
நீ காசு நடா கொடுக்கறது, நான் இப்படி தாண்டா ஓட்டு போடுவேன், நீங்க செஞ்சு காட்டணும். ஒரு தடவை மாத்தி போடுங்க விவசாய சின்னத்துக்கு. நன்றிம்மா.
பணமே வாங்காத ஓட்டு போடு, நம்மளுக்கு அவங்க தந்து செய்யல, அதான் மனுஷன்.
நிக்கிறான்.
உங்ககிட்ட ஓட்டு கேட்கறதுக்கு வந்தார்ல, ஊடு வந்து நீ வந்து குந்த கூட குடிச்சு இல்லாம இருக்கும்போது வந்து பார்த்து பத்தியா, ஒரு முறை உனக்கு போடு, வராத வருஷம் இதே மாதிரி வந்து நீ கஷ்டத்துல
போட்டு
அப்ப நிக்க மாட்ட.
இருக்கும்போது அவங்க வந்து வரலன்னு வச்சுக்க, வரலன்னா அடுத்த வாட்டி நான் ஊட்டாண்ட வந்து இதே மாதிரி நோட்டீஸ் கொடுத்தனா என்ன கேளு, சரியா?
அப்ப கேள்வி கேட்கலாம். அப்ப கேள்வி கேளு, சரிங்களா?
ஒரு முறை இதுக்கு போடு, சரியா?
எனக்கு உங்களுக்கும் தேவையானது நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். கண்டிப்பாக.
அதான் இச்செல்லாம் பார்த்தாச்சு. மற்றவங்ககிட்டலாம் இந்த ஆளுங்கட்சிக்கு யாரும் எதிர்பார்க்குறாங்க. என்கிட்ட 25,000 கேட்டாங்க. என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை. அதான் உங்களை நம்பினேன்.
நான் கண்டிப்பாக பண்ணி தரேன். அவர்கிட்ட
நாங்கெல்லாம் உண்மைக்குன்னு வந்து கூட வந்து நிற்கிறோம்ண்ணா.
கண்டிப்பாக செய்கிறோம்ப்பா.
எந்த நேரத்தில் எந்த டைம் இருந்தாலும் வந்து உண்மையாக நிற்பேண்ணா.
எல்லாரையும் பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் வந்துருக்கிறீங்களே இல்லை?
நாங்கள் எங்களோட இது சிறப்பே.
சரிங்க ஐயா, நன்றி ஐயா. கண்டிப்பா அழிஞ்சு போய் உக்காந்துட்டு இருக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் அதே தப்பா பண்ணாதீங்க. தண்ணி குடிக்கிற தண்ணி இலவசமா கிடைக்க வேண்டிய தண்ணியை கூட காசு போட்டு வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஒரு மாற்றமும் கிடையாது. ஒரு தடவை விவசாய சின்னத்துல ஓட்டு போட்டு பாருங்க, அப்புறம் எப்படி நாடு மாறி இருக்குதுன்னு பாருங்க. பெண்கள் நினைச்சா நம்ம எல்லாமே வீட்டுல இருந்து நாட்டை வரைக்கும் நம்ம மாத்தலாம். பெண்கள் நினைச்சா கண்டிப்பா மாற்றலாம். கொஞ்சம் மாற்றம் ஏற்படணும்னா நாம தான் மாறணும். சிந்திச்சு ஒரு தடவை ஓட்டு போடுங்க.
கொள்கைகளை கொஞ்சம் படிச்சு பாருங்கக்கா. எல்லாம் இலவச கல்வி எல்லாமே இலவசம் தான், சரிங்களா?
இது பின்னாடி இருக்கிற கொள்கை ஃபுல்லாவே நம்ம எதிர்காலத்துக்கு நமக்கான கொள்கை கிடையாது. இந்த பிள்ளைங்களுக்கான கொள்கை.
இந்த பிள்ளைங்கள கொள்கையை கொஞ்சம் படிச்சு பாருங்க.
கொஞ்சம் மாத்தி போடுங்க சரிங்களா?
படிச்சு பார்த்து
ஒரு தடவை மாத்தி விவசாய சின்னத்துல ஓட்டு போடுங்க.
இங்க கொடுக்குறீங்களா ஓட்டு போடா? அதை உக்காந்துக்கிறேன்.
5 10 கேக்குறல்ல, இந்த 5 10 வாங்கி 5 வருஷம் வாங்குற 500 ரூபாய் குடுக்கறான். அதுக்கப்புறம் இந்த ஊரை வந்து பாக்குறான்னா இப்ப மழையில நனைஞ்சு கிடக்குறோம் சொல்றீங்க.
வந்து எப்போதும் எனக்கு காசு வேணாம். நான் சொல்றேன், நீ கேட்கற கேள்விக்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு தப்புன்னா இடையில நடிமத்துல வந்து எங்களை பார்வை பார்க்கணும். எல்லாத்தையும் இல்லை அதான் சொல்ற பார்க்கணும்.
பாக்குறாங்களா? பாக்கல இல்ல. நாங்க புதுசா நாங்க 2016 2010ல கட்சி ஆரம்பிச்சு 2016ல எலெக்ஷன்ல நின்னோம்.
ஆ ஆ ம் ம் காசே தேவையில்லம்மா.
இப்ப மறுபடியும் எலெக்ஷன்ல நிக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க? அந்த காசு குடுக்கறான் இல்ல, காசு குடுக்காட்டா போனாலும் நீங்க எந்த கட்சிக்கு போறீங்க போடுவீங்க? அத சொல்லுங்க.
நாங்களா? நாங்கள் இதை என் புள்ள எல்லாம் அங்கே சொன்னா அதில் தான் கேட்போம் நாங்கள்.
அதுல சொன்னா கேப்பீங்களா? அப்ப விவசாய சின்னத்துல ஓட்டு போடுங்க.
ஆமாம், எங்கள் இஷ்டம் கிடையாது. என் புள்ளக்காரன் அவன் சொன்னா அதில் தானே போடுவான். அவன் சொல்ல சொல்லி தெரியுதா?
விவசாயத்துக்கு ஒரு முறை ஓட்டு
விவசாய சின்னத்துக்கு ஓட்டு
ஆ சரிதா போ.
போடுங்க.
போடுங்கம்மா.
ஆ ரைட்டு.
வாய்ப்பளிங்க.
எதுவும் எங்களுக்கு கொடுக்க வேணாம். இதே சொல்ற மாதிரி பார்த்தா போதும் எங்களை நல்ல முறையில வந்து.
அவ்வளவுதான். நீங்க இந்த நிலைமையில உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
ஆ
சாராய கடையை தான் திறந்தான் கருணாநிதி வந்து, சரிங்களா?
ஆ ஆ ரைட்டு.
அவன் குடும்பம் தான் முன்னேறிச்சு. அவர் போய் காவேரி மருத்துவமனையில படுத்தாரு.
ஆ ஆ ஆ ம் ம் இல்லை இல்லைம்மா.
நீ உடம்பு சரியில்லை கவர்மெண்ட்டுக்கு போவ, அந்த கவர்மெண்ட்ல நல்ல மருத்துவம் இருக்குதா? தரமான மருத்துவம் இருக்குதா? இல்ல இல்ல. ஏன் இல்ல?
ம்
அதெல்லாம் வரணும்னா மாத்தி போடுங்க. ஒரு தடவை விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, சரிங்களா?
ஆ ஆ சரி.
நான் வேகமா பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
இல்லை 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 இல்லை.
என்னுடைய மனசுல இருக்கிற ஒரு ஆதங்கம். ஏன்னா நாங்க அந்த கட்சியில போட்டு இந்த நிலைமையில தான் அழிஞ்சு போய் உட்காந்து இருந்து இன்னைக்கு நாங்க வந்து இந்த கட்சிக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ம் ம் ஏற்று ஆ நல்லதான்.
எந்த கட்சி நல்ல கட்சின்னு பார்த்து வந்திருக்கிறோம், சரிங்களா?
ம்
மாத்தி போடுங்க. எந்த கட்சியிலாவது இது போல வந்து வீட்டுக்கு நோட்டீஸ் கொடுத்ததை பார்த்திருப்பீங்க, பார்த்திருக்க மாட்டீங்க.
இல்லை இல்லை.
நைட்டு வருவாங்க. நாளைக்கு எலெக்ஷன்னா இன்னைக்கு நைட்டு வருவாங்க.
ஆமாம், இப்போ முன்னே வர அது.
500 ரூபாய் கொடுப்பான், 500 ரூபாய் கொடுப்பாங்க. அதுல ஒரு 200 ரூபாய் உனக்கு வரும்.
அவங்க வந்து இவ்வளோ பெரிய பேப்பர்லாம் தர மாட்டாங்க, டம்மோண்டு ஒரு பேப்பர் தருவாங்க.
ஆ
அதை பணம் வச்சு கொடுப்பாங்க.
உனக்கு 200 ரூபாய் முன்னாடி உனக்கு 500 ரூபாய் கொடுப்பான் அவன்.
எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க
அதுல ஒரு
டம்மோண்டு பேப்பர்
வச்சு.
200 ரூபாய் வரும். அந்த 200 ரூபாய் எத்தனை நாளைக்கு சாப்பிட? அன்னைக்கு ஒரு மணி நேரத்துல அது காலி ஆயிடும். உன்னை 5 வருஷம் அவன் ஏமாத்தி வச்சுட்டு இருக்கிறான். மாத்தி போடுங்க, நான் சிந்திச்சு பாருங்க, சரிங்களா?
ஆ ஆ.
ஏன் சும்மா இருக்கிறவங்க ஏமாத்துறாங்க? ஏன் அந்த காசு வாங்குறீங்க?
நாங்களாம் வாங்குறோம், முக்கியமானவங்க வாங்குறாங்க. எங்கள் கையில் யார் கொடுக்குறாங்க? ஒரு ரூபாய் நாங்களாம் வாங்குறோம்.
வாங்காதீங்க, கொடுத்தாலும் வாங்காதீங்க. இதுல 5 வருஷத்துக்கு அவ்வளவு யாருக்குமே அவங்க இது பண்ணுவாங்க.
அது ஒரு நாளில் போய் போட்டு காசு நேரத்துக்கு இல்லை யாருக்குமே அவனுங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் போவாங்க ஏசியில் பார்க்கறதுக்கு.
ஏன் காசு கொடுக்குறாங்க? ஓட்டு.
உரிமையை பறிக்காதாங்கன்னா இங்கே இன்னைக்கு உரிமையை பறிக்கிறானுங்க, பணம் கொடுத்தான்.
சரிங்க ஐயா, அப்ப நீங்க நல்லா தெளிவா இருக்கிறீங்க. விவசாய சின்னத்துல ஓட்டு போடுங்க ஐயா.
இருக்கிற விவசாயம் தான் இருந்தார். எங்கே அவரே விவசாயத்தை பார்க்க மாட்டாரு. அவர் சம்பாதிக்கிறத தான் அவர் பார்க்குறாரு.